Padmam YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி இருபத்தெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையில் உள்ள காலம் அக்னி நட்சத்திர காலம் என்று அழைக்கப்படுகிறது. அஸ்வினி தொடங்கி ரேவதி வரையில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அக்னி நட்சத்திரம் என்கிற நட்சத்திரம் கிடையாதே என்கிற போது எப்படி இதை அக்னி நட்சத்திர காலம் என்று சொல்லுகிறோம் என்று பார்த்தால், நம்முடைய முன்னோர்கள் கணக்கிட்டிருக்கிறார்கள். சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதம் தொடங்கி வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் வரையிலே உள்ள அந்த காலத்தில் சூரியனுடைய சஞ்சாரத்தின் காரணமாக அதிகமான வெப்ப அலைகள் வீசும். எனவே இதை அக்னி நட்சத்திர காலம் என்று சொல்லுகிறார்கள். இந்த காலத்தில் நாம் சொல்ல வேண்டிய, வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அது சூரியனை குறித்து நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். சூரியன் நவகிரகங்களுக்குள் முதன்மையானவர். அவரை வைத்தே நவகிரகங்கள் இயங்குகின்றன. அந்த சூரியனை துதிக்கிற ஒரு ஸ்லோகம் இது. கிரகாணாம் ஆதி ஆதித்யோ லோக ரக்ஷணகாரக விஷமஸ்தான சம்பூதாம் பீடாம் சரதுமே ரவி என்ற அந்த ஸ்லோகம். அதற்கான பொருள் என்னவென்றால், உலகத்தை ரட்சிக்கிறவரும் கிரகங்களுக்குள் முதன்மையானவருமான சூரிய பகவானே, இந்த கொடுமையான கெட்ட ஸ்தானத்தால் ஏற்படக்கூடிய என் பீடையை போக்கி அருள வேண்டும் என்று சொல்லுகிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நாம் தினமும் காலையில் அல்லது மாலையில் ஒரு முறை படித்தோ அல்லது கேட்டோ சூரிய பகவானுடைய அருளை பெறுவோம். வாழ்க! சூரியனின் அருளை பெற்று ஆனந்தமாக வாழ்வோம்.